Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 22 சுற்றுச்சூழல் மேலாண்மை. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய விழுமிய அடிப்படையிலான வினாக்கள். விழுமிய அடிப்படையிலான வினாக்கள். இது கீழே வந்து மொத்தம் 3 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சூரிய மின்கலன்கள் நமது ஆற்றல் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு இல்லை, ஏன்? உமது விடைக்கான 3 காரணங்களை கூறுக. சூரிய மின்கலன்கள் நமது ஆற்றல் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு இல்லை, ஏன்? உமது விடைக்கான 3 காரணங்களை கூறுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். சரி, பார்த்து எழுதிக்கோங்க. சூரிய மின்கலன்களின் விலை அதிகம். அதிக ஆற்றல் தேவைப்படின் அதிகமான சூரிய மின்கலன்களை பயன்படுத்த வேண்டும். பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களால் இதனை பயன்படுத்த முடியாது. சூரிய ஆற்றல் வருடம் முழுவதும் கண்டிப்பாக கிடைக்க வேண்டும். டோட்டலாக 3 பாயிண்ட்ஸ். ஓகே, சரி, அப்படியே காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், கீழ்காணும் கழிவுகளை எவ்வாறு கையாளுவாய்? வீட்டு கழிவுகளான காய்கறி கழிவுகள். செகண்ட் ஒன், தொழிற்சாலை கழிவுகளான கழிவு உருளைகள். இக்கழிவுகள் சுற்றுச்சூழலை பாதுகாக்குமா? ஆம் எனில் எவ்வாறு பாதுகாக்கும்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இது செகண்ட் கொஸ்டினில் உள்ள ஆ பிரிவுக்குள்ள ஆன்சர். வீட்டு கழிவுகளான காய்கறி கழிவுகளை நாம் உரமாக பயன்படுத்தலாம். உரமாக நாம் தோட்டங்களில் பயன்படுத்தும் போது அவற்றிலுள்ள சத்து பொருட்கள் மண்ணோடு கலக்கப்பட்டு மண்வளத்தன்மை அதிகப்படுத்துகிறது. மண்வளத்தன்மையை அதிகப்படுத்துகிறது. இதனை மீண்டும் தாவரங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். இதான் வந்து ஆ பிரிவுக்குள்ள ஆன்சர். சரி, பார்த்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதான் வந்து ஆ பிரிவுக்குள்ள ஆன்சர். கழிவு உருளைகளை மறுசுழற்சி செய்து வேறு ஏதேனும் எந்திர பாகங்களையோ அல்லது வேறு உருளைகளையோ தயாரிக்கலாம். கழிவு உருளைகளை மறுசுழற்சி செய்து வேறு ஏதேனும் எந்திர பாகங்களையோ அல்லது வேறு உருளைகளையோ தயாரிக்கலாம். இக்கழிவுகள் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும். எவ்வாறு எனில், சுற்றுச்சூழலை பாதுகாக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்கல்ல. இக்கழிவுகள் சுற்றுச்சூழலை பாதுகாக்குமா? ஆம் எனில் எவ்வாறு பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்களா. ஃபஸ்ட்டு ஆ பிரிவுக்குள்ள ஆன்சர் எழுதிட்டோம், ஆ பிரிவுக்குள்ள ஆன்சர் எழுதிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த இதுக்குள்ள கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் தான் இந்த பாயிண்ட். ஓகே, இதுதான் அந்த ஆ பிரிவுக்குள்ள ஆன்சர், இது ஆ பிரிவுக்குள்ள ஆன்சர், இது கீழே கொடுத்துருக்காங்களா அந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஆம்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இக்கழிவுகள் சுற்றுச்சூழலை பாதுகாக்குமா? ஆம் எனில் எவ்வாறு பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதனால் ஆம் சொல்லிட்டு எழுதிட்டு இக்கழிவுகள் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும். ஆம், இக்கழிவுகள் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும். எவ்வாறு எனில் இக்கழிவுகள் மறுசுழற்சி செய்யப்பட்டு மறுபயன்பாட்டின் மூலம் உபயோகப்படுத்தலாம். இதான் அது கூட எழுதணும். ஓகே, இதோட செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் முடியுது. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், 4R முறையினை பயன்படுத்தி இயற்கை வளங்களை பாதுகாக்க ஏதேனும் 3 செயல்பாடுகளை கூறுக. 4R முறையினை பயன்படுத்தி இயற்கை வளங்களை பாதுகாக்க ஏதேனும் 3 செயல்பாடுகளை கூறுக. இதுக்குள்ள ஆன்சரை எழுதிக்கோங்க. இதுதான் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் குறைத்தல், ரெடியூஸ். அது கீழே இந்த பாயிண்ட் எழுதணும். நெக்ஸ்ட் செகண்ட் பாயிண்ட் மறுபயன்பாடு, ரீயூஸ். தேர்ட் பாயிண்ட் மீட்டெடுத்தல், ரெக்கவரி. ஃபோர்த் பாயிண்ட் மறுசுழற்சி, ரீசைக்கிள். ஸோ எல்லாமே இந்த லெட்டர்ஸ் வந்து ஃபஸ்ட் வந்து ஆறில் தொடங்கியிருக்கோம். ஸோ அதனால தான் 4R, 1 2 3 4, 4R அப்படின்னு சொல்லணும். ஓகே, ஸோ வந்து இது வந்து 4R முறை, reduce, reuse, recovery, recycle. Okay, first point குறைத்தல், ரெடியூஸ். நிலக்கரி மற்றும் பெட்ரோலிய எண்ணெய் பயன்பாட்டினை குறைத்து கொள்ளலாம். நிலக்கரி மற்றும் பெட்ரோல் எண்ணெய் பயன்பாட்டினை குறைத்து கொள்ளலாம். இது வந்து குறைத்தல் இந்த டாப்பிக்கில் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் மறுபயன்பாடு, ரீயூஸ். வீட்டிலுள்ள காய்கறி கழிவுகளை மறுபயன்பாட்டிற்காக உரமாக பயன்படுத்தலாம். இது வந்து இந்த ரீயூஸ் டைட்டில் கீழே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் தேர்ட் பாயிண்ட் மீட்டெடுத்தல், ரெக்கவரி. மறுசுழற்சி செய்யப்பட்ட கழிவுப் பொருட்களை விற்பனை செய்வதன் மூலம் நமது செலவினங்களை மீட்டெடுக்கலாம். தேர்ட் பாயிண்ட் கீழே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் பாயிண்ட் மறுசுழற்சி, ரீசைக்கிள். கழிவு நீரினை மறுசுழற்சி செய்து தோட்டங்களுக்கு நீர் பாய்ச்சி பயன்படுத்தலாம். இது வந்து ஃபோர்த் பாயிண்ட் கீழே உள்ள ஆன்சர். இதோட தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் முடியுது. இதோட யூனிட் 22 உள்ள விழுமிய அடிப்படையிலான வினாக்கள், அது கீழே உள்ள 3 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். இதோட இந்த யூனிட் 22 உள்ள எல்லா கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸும் மார்க் பண்ணிட்டோம். எல்லா செக்ஷனில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸும் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் யூனிட்ல உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.